Hello dear friends, கை இப்படியா? ஹலோ டியர் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Jaikanna. இன்னைக்கு நம்ம ராமர் பாலம் பத்தி பார்க்க போறோம். ராமர் பாலம் சொன்னோன்னே என்னக்கண்ணா மறுபடியும் சாமி கதை தானே அப்படின்னு கேட்காதீங்க. இது வந்து சாமி கதை மட்டுமே இல்லை, சயின்ஸ், ரிலீஜன், ஹிஸ்ட்ரி இது மூணுமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம். இந்த மூணுமே வந்து ஒரு விஷயத்தை சாதாரணமாலாம் ஒத்துக்காது. அப்படி இருக்கும்போது இந்த மூணுமே ஒத்துக்கிட்ட ஒரு விஷயம் அப்படின்னும் போது எவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குன்னு பாருங்க. அதே போல இந்த வீடியோவோட எண்டில் சொல்ற தமிழுக்கும் ராமர் பாலத்துக்கும் ஒரு பெஸ்ட் ரிலேஷன்ஷிப் இருக்கு. அது என்னன்றதை நான் சொல்றேன். இது வந்து என்னன்னு தெரியாதவங்களுக்கு வந்து ஒரு ரத்தின சுருக்கமா சொல்றேன். இது வந்து ஒரு பாலம், ஃப்ரிட்ஜு, அவ்வளவுதான். இதுதான் ஒரு மேட்ரு. இது எங்க இருக்குதுன்னா ராம்நாடுல இருக்கிற தனுஷ்கோடி, தனுஷ்கோடியிலேருந்து இலங்கைக்கு போற அந்த இலங்கைக்கும் அந்த தனுஷ்கோடிக்கும் நடுவுல இருக்கிற அந்த கடல்ல இருக்கு. அது வந்து மொத்தம் வந்து நீட்டு வந்து 35 கிலோமீட்டர், அகலம் வந்து 3.5 கிலோமீட்டர். அப்படி இருக்கும்போதே பார்த்துக்கோங்க, 10:1:10 அது போல அந்த ரேஷியோவில் கட்டியிருக்கிறாங்க. இப்போ வந்து இப்பவும் அதே ரேஷியோவில் தான் கட்டுறாங்க. அந்த காலத்தில் அதாவது 1.7 மில்லியன் இயர் வருஷங்களுக்கு முன்ன இது இந்த 1:10 அந்த ரேஷியோவில் கட்டியிருக்கிறாங்கன்னா பார்த்துக்குங்க. கொஞ்சம் அப்படியே என்னடா இது வரைக்குமே ஆயிரத்துல தான் வருஷங்களை சொல்லிட்டு இருந்தேன், இப்போ வந்து அப்படியே எப்படின்னா மில்லியன் கணக்கில் வருஷங்களே போறேன் அப்படின்னா இது வந்து லட்சக்கணக்கான ராமர் பாலன்றது இப்போ நேற்று முன்ன அப்படியெல்லாம் இல்லை, லட்சக்கணக்கான வருஷங்களுக்கு முன்ன கட்டுனது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்போ இப்பயும் அந்த பாலம் இருக்குதா அப்படின்னு நீங்க கேட்கலாம். இப்பவும் அந்த பாலம் இருக்குது. ஆனா இப்போ 500 வருஷத்துக்கு முன்ன வந்த சில இயற்கை சீற்றங்களால வருஷம் வருஷம் வந்து கடல் நீர் மட்டம் வந்து அதிகரிச்சுக்கிட்டே அப்படியே மேல வந்து அதிகரிச்சுக்கிட்டே போகும். அப்படி இருக்கு. ஆனா நீங்க கூட சில டைம் நியூஸ்ல கூட பார்த்துருக்கலாம், சென்னை வந்து இன்னும் ஒரு குறிப்பிட்ட வருஷத்துல தண்ணிக்குள்ள போக போகுது அப்படின்னு எல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. அது போல வந்து வருஷம் வருஷம் வந்து கடலின் நீர் மட்டம் வந்து அதிகமாகிட்டே வரும். அப்படி அதிகமாகிட்டே வரும்போது 500 வருஷத்துக்கு முன்ன அந்த இயற்கையின் சீற்றங்கள் அதனால ராமர் பாலம் வந்து அப்படி தண்ணிக்குள்ள போயிடுச்சு. ஆனா இது என்னன்னா, இது வந்து அப்படியே எப்படி சொல்றது, மனிதர்களால் கட்டப்பட்ட ஒரு பாலம். 35 கிலோமீட்டர் நீட்டு, 3.5 கிலோமீட்டர் அகலம். ஆனா அப்போவே கூட எப்படி நம்ம தமிழர்கள் எப்படி பாலம் கட்டிக்கிறாங்கன்னா, கல் மண்ணு, கல் மண்ணு, கல் மண்ணுன்னு கடல்ல இருந்து அடியில இருந்து மேல வரைக்குமே கட்டிட்டு வந்திருக்கிறாங்க. பாக்க அப்படி இருக்குல்ல, தமிழர்கள் வந்து கோவில் கட்டத்துல மட்டும் அந்த பாரம்பரியம் பிரம்மாண்டம் இல்லை, கடல்ல பாலம் கட்டத்துலயும் பிரம்மாண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து ராமர் பாலம். ராமர் பாலம் இது வந்து ரெண்டா பிரிச்சு பாதி வந்து இந்தியாவுக்கும் பாதி வந்து ஸ்ரீலங்காவுக்கும், சாரி, பாதி வந்து ஸ்ரீலங்காவுக்கும் பாதி வந்து தனுஷ்கோடிக்கு நம்ம தமிழ்நாடு இருங்க ஒரு நிமிஷம் ரோலாச்சு. இந்த ராமர் பாலத்தை வந்து ரெண்டா பிரித்து பாதி ஸ்ரீலங்காவுக்கும் பாதி வந்து நம்ம இந்தியாவுக்கும் கொடுக்கும்போது அந்த வந்து ராமர் பாலம் எங்கே இருக்குது அப்படியெல்லாம் இல்லை, நம்ம தமிழ்நாட்டில் நம்ம ஊரில் நம்ம ராம்நாட்டில் இருக்குது. நம்ம வந்து அங்கங்கே ஆக்ரா போகிறோம், எங்கெங்கேயோ போய் என்னென்னமோ பார்க்குறோம். ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற கோவில், நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற பாலம் இத்தனை வருஷங்களுக்கு முன்னே கட்டின பாலம் பற்றி பார்க்கறதே இல்லை. இதை வந்து நாசாவும் வந்து சொல்லி இதை கட்டின விதம் வந்து அதான் நான் ஃபர்ஸ்ட்ல சொன்ன அந்த கல் மண் கல் மண் அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக கட்டிக்கிறாங்க. இதை வந்து நாசாவும் வந்து ரிசர்ச் பண்ணி பார்த்துட்டு ஆமாப்பா அங்கே வந்து ஒரு பாலம் இருக்குது, இவ்வளோ நீட்டில் இருக்குது, இவ்வளோ அகலத்தில் இருக்குது, நாங்கள் வந்து ஒத்துக்கிறோம், நாங்கள் எதுவும் இல்லைலாம் சொல்லலை அப்படின்னு சொல்லி நாசாவும் ப்ரூஃப் கொடுத்துட்டு போயிட்டாங்க. சயின்ஸ் பார்த்தாச்சு. இப்போ வந்து இது இந்துக்களோட நம்பிக்கை இதிகாசங்கள் பற்றி பார்ப்போம். இந்துக்களோட நம்பிக்கைப்படி ராமர் இதிகாசங்கள் படி பார்த்தாக்கா ராமாயணத்துல ராமர் வந்து இலங்கைக்கு போகணும். அதாவது ராவணன் வந்து சீதையை தூக்கி கொண்டு போய் இலங்கையில வச்சிருக்கிறாரு. அப்படி இலங்கையில வச்சிருக்கும் போது அவர்கிட்ட ராவணன் கிட்ட வந்து ராமர் வந்து சண்டை போடுறதுக்கு போர் பண்றது, அதாவது சீதையை மீட்கிறதுக்கு இவர் வந்து இங்க இந்தியா தமிழ்நாட்டுல இந்தியால இருந்து அங்க இலங்கைக்கு போகணும். அப்படி போகும்போது நடுவில் பார்த்தா கடல்ல இருக்கு. அந்த கடல்ல சரி நம்ம எப்படி இருந்தாலும் இப்போ போகணும்னா மேலே ஒரு ஏதாவது வழி வேணும்ல. அப்படி ராமர் போறதுக்காக கட்டினது தான் இந்த வந்து ராமர் பாலம். அது சொல்லுவாங்க என்னது ராம் சேது அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இது வந்து சொல்லலாம் எப்படி அப்போ வந்து ராமர் வந்து வானரங்களை வச்சு கட்டினது. வானரங்கள்னா குரங்க வச்சு எப்படிக்கண்ணா குரங்க வச்சு எப்படி ஒரு பாலம் கட்ட முடியும், என்ன சொல்ற நீ அப்படின்னா அது வந்து ஒரு பெரிய விஷயமே இல்லை. இப்போ வந்து ஒரு நாய் வச்சு வந்தப்போ நம்ம நாய் வளர்ப்போம், அந்த நாய் வந்து ஒரு பந்து தூக்கி போட்டு அப்படியே கரெக்டாக கொண்டு வந்து நம்ம கிட்ட கொடுத்துரும். அது போல் நம்ம ட்ரைனிங் பண்ணுறது தான். அது போல் அது வந்து குரங்குன்னு பார்க்காம மனிதர்கள், அதாவது எப்படி சொல்றது, குரங்குலேருந்து மனிதன் வந்த காலம். முழுசா குரங்கும் இல்லை, முழு மனிதனும் இல்லை. அதாவது உடம்பு ஃபுல்லாக கொஞ்சம் கொஞ்சம் முடி இருக்கும், கொஞ்சம் அதான் நம்ம இதிகாசங்களை கூட சொல்லுவோம் அனுமன். அது போல ஆள் பார்த்தா மனிதன் போல, ஆனால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த குரங்கின் சேட்டைகள் அது இருக்கும். அதாவது எவல்யூஷன் பரிமாண வளர்ச்சிகள், அந்த பரிமாண வளர்ச்சிகள் இல்லாத அந்த அளவுக்கு இருந்த அந்த மனிதர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். குரங்குனா குரங்கை வச்சு மட்டுமே இல்லை, மனிதர்கள் அந்த காலத்துல நான் இருந்தவங்க. குரங்குக்கும் மனிதனுக்கும் இடையில் இருந்த அந்த ஜென்ரேஷன் வந்து இந்த ராமர் பாலம் கட்டுச்சு. நம்ம ஏன் கண்ணா பார்க்கக்கூடாது, இப்போ போய் நம்ம ஏன் பார்க்கக்கூடாது அப்படின்னா அது ஒரு பெரிய விஷயம்லாம் இல்லை. அது வந்து இந்தியா அண்ட் ஸ்ரீலங்கா ரெண்டு பேருக்குள்ள இருக்கிற ஒரு அரசியல். அதுதான் என்ன கண்ணா என்ன அரசியல் அப்படின்னா அது வந்து ஒரு ரொம்ப பெரிய விஷயம்லாம் இல்லை. மீனவ பிரச்சனை எங்க வந்து பாத்தீங்களா, ஏன்னா மீன் அங்கே அந்த ராமர் பாலம் இருக்கிற இடத்துல வந்து மீன்கள் வந்து நிறைய மீன்கள் இருக்கிறதாவும் அது வந்து தமிழக மீனவர்கள் வந்து பிடிச்சிருவாங்க அப்படின்றதால இலங்கை வந்து இங்கே வந்து மீன் பிடிக்க அதாவது இங்கே வந்து அலோயே இல்லை, வரக்கூடாது அப்படின்னு இலங்கை சொல்ல, அது வந்து தமிழ்நாடு இது நம்ம இந்திய கவர்மெண்ட்டும் தலையாட்டிட்டு இருக்கிறாங்க. அது அப்படின்றது தான் ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். எனக்கு ஒரு ஆசை, கண்டிப்பாக லைஃப்பில் ஒரு டைமாவது வந்து ராமர் பாலம் போய் பார்த்துடணும்னு. தனுஷ்கோடி வரைக்கும் பார்த்துட்டு அங்கே தனுஷ்கோடி அந்த லாஸ்ட் எண்டு நம்ம இந்தியாவோட பார்டர் அந்த எண்டில் கடல் அங்கே போய் இன்னொன்னே அந்த ஸ்டெத்தஸ்கோப் வச்சு ஒரு 30 ரூபான்னு நினைக்கிறேன் சம்திங் ரேட்டு, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை, போன வருஷம் பார்த்தேன். அங்கேருந்து பார்த்தா அங்கே தெரியுதா அதுதான் இலங்கை, அங்கே சைடில் தெரியுதா இங்கே இதுக்கு நேராக தான் ராமர் பாலம் இருக்கும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அங்கேருந்து பார்த்தா ஏதோ ஒரு சின்ன தாட் தான் தெரியும், ஒரு சும்மா கடல் இது கப்பல் நிற்கிற போல போட் நிற்கிற போல அதுதான் தெரியும். அவ்வளோ கிளியராலாம் தெரிஞ்ச மாதிரி இல்லை. சரிக்கண்ணா, ஏதோ தமிழுக்கும் நம்ம ராமர் பாலத்துக்கும் ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்குன்னு சொல்றது, அது என்ன சொன்னியே அது என்ன மறந்துட்டியே அப்படின்னு நீங்கள் கேட்குறது எனக்கு நல்லா தெரியுது. அதை வந்து நான் கண்டிப்பாக சொல்கிறேன். இது சமஸ்கிருதம் தான். ஹிந்தி பேசுகிறவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, ஹிந்தி வந்து சான்ஸ்கிரிட்லேருந்து வந்த ஒரு மொழி தான். அப்படி இருக்கும்போது அவங்க வந்து சொல்லுவாங்க சமஸ்கிருதம் தான் பெரிய மொழி, 1.7 மில்லியன் வருஷங்களுக்கு முன்னே இருந்த மொழி சமஸ்கிருதம், ராமர் பேசின மொழி சமஸ்கிருதம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்க வந்து எங்க மொழி தான் பெருசு, நம்ம தமிழர்கள் வந்து இல்லை எங்க மொழி தான் பெருசு அப்படின்னு சொல்லலாம். அவங்க சொல்லுவாங்க என்ன, ராமர் பேசிய மொழி தமிழ், இது சான்ஸ்கிரிட், மன்னிக்கும் சான்ஸ்கிரிட், அதனால எங்க சான்ஸ்கிரிட் சமஸ்கிருதம் தான் இப்போ பழமையான மொழி அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன ஆனா நம்ம ஒன்று சொல்லலாம், அவங்களுக்கு அவங்களுடைய வரலாறுக்கும் அவங்களுடைய வரலாறு கொஞ்சமும் விட்டு கொடுக்காத அளவுக்கு நாமளும் சொல்லலாம். அதாவது ராமர் வந்து எதுக்காக இலங்கைக்கு போனாரு? சீதையை மீட்கிறதுக்காக. சீதையை ராவணன் வந்து கடத்தி கொண்டு போய் வச்சிருந்தாரு. ராவணன் யாரு? தமிழ் பேசுற ஒரு தமிழ் மன்னன். அப்படி இருக்க நம்ம தமிழ் மன்னன் ராமன் சான்ஸ்கிரிட் பேசினா ராவணன் தமிழ் பேசுன தமிழ் மன்னன் அப்படின்னா இவங்களுக்கு விட்டு கொடுத்து நம்ம வரலாறு கொஞ்சமும் இல்லை, நம்ம தமிழ் பேசுன தமிழ் மன்னன் அப்போ ராவணன். அப்படி இருக்க நம்மளுக்கும் இவங்களுக்கு கடவுள் அவர் ராமர் பேசிய மொழி தமிழ் சமஸ்கிருதம். அப்படி இருக்கும்போது ராவணன் பேசிய மொழி தமிழ். நம்ம தமிழ் மன்னன், தமிழ் மன்னன் சொன்ன பிறகு தான் நான் போகிறது ஒரு பயங்கரமான எனக்கு வந்து அப்படியே எப்படி சொல்றதுன்னா ராவணனை பற்றி படிக்க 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 அந்த அளவுக்கு போயிட்டு இருக்கு. ஆனால் எனக்கு வந்து மறுபடியும் சொல்கிற இந்த பிரச்சனையெல்லாம் முடிஞ்சு இந்த மீனவ பிரச்சனை அப்படி இப்படின்னு ரெண்டு கவர்மெண்ட்டும் ஓரளவுக்கு சரியாகி அந்த நம்மளை வந்து ஒரு நாளாவது கொண்டு போய் அங்கே வந்து அந்த ராமர் பாலத்தில் காட்டிட்டாங்க, அந்த பிளேஸ் கொண்டு கூப்பிட்டு போனாங்கன்னா போதும். முடியுமான்னு தெரியல. இப்போ வந்து தமிழர்களும் இல்லை, யாருமே வந்து ராமர் பாலம் அந்த பிளேஸில் போய் பார்க்க முடியாது. ஆனால் ராம்நாடு அங்கே ராம்நாடு போய் அங்கே தனுஷ்கோடிக்கு போனாலே அப்படியே ஒரு மாதிரி எப்படி சொல்கிறது, செம்மையாக இருக்கும். நடுவில் சும்மா ஒரு ரோடு, ஒரு பைபாஸ் போகிற அளவுக்கு மட்டும்தான், இந்த சைடும் தண்ணி இந்த சைடும் தண்ணி, அப்படியே போனோடனே ஒரு இடத்துல அப்படியே ரவுண்டு அவ்வளோதான். அந்தாண்ட வந்து ஃபுல்லாகவே தண்ணி, செம்ம வியூ, செம்ம வியூ இருக்கும். அப்படியே பார்க்க பயங்கரமாக இருக்கும். ராம்நாடுலேருந்து யாருன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள், எங்கள் ஊர் ராம்நாடு அப்படின்னு. எனக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். நான் வந்து இப்போது ஐயப்பன் கோயில் போனப்போ ராமேஸ்வரம் ராமர் இது பாம்பன் பாலத்தில் மேலேருந்து ஃபோட்டோ எடுத்து போட்டிருந்தேன். அப்போ கூட சொன்னாங்க பாரு ஏய் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதே போல் இது வந்து இன்னும் ஒன்று இது வந்து தமிழ் நம்ம ஹிஸ்ட்ரி இதிகாசங்கள் இதெல்லாம் சொல்லியாச்சு, சயின்ஸும் சொல்லியாச்சு. அப்படி இருக்க இஸ்லாம் சம்பந்தப்பட்ட ஒரு விஷயமும் இருக்குது இந்த ராமர் பாலத்தில். அதாவது உலகத்துக்கு கடவுள் வந்து உலகத்துக்கு ஆடம் ஈவ் அப்படின்ற ரெண்டு பேரை வந்து கடவுள் மேல இருந்து அனுப்புனாங்க. அப்படி அனுப்பும் போது ஆடம் வந்து வெஸ்ட் ஆஃப் the வேர்ல்டும் ஈவ் வந்து ஈஸ்ட் ஆஃப் the வேர்ல்டும் அப்படி போய் விழுந்தாங்க. அப்படி விழும்பொழுது ஆடம் விழுந்த இடம் வந்து இன்னைக்கும் இலங்கையில இருக்குது, ஆடம் மலை. அது போல அங்கே ஒரு மலை இருக்கு. அவர் வந்து ஆடம் வந்து மெக்கா நோக்கி அவங்க அந்த கோயில் மெக்கா யூ அந்த ஐயோ அந்த கோவில் சொல்லுவாங்களே, அவங்களுக்கு வந்து ஒரு புனித யாத்திரை போவாங்க. அது எனக்கு சரியாக தெரியல, மன்னிச்சுங்க. அங்கே வந்து அதை நோக்கி போகும்போது இலங்கையிலேருந்து தமிழ் இந்தியாவுக்கு வரும்போது ஆடம் வந்து இந்த ராமர் பாலம் வழியாக தான் நடந்து வந்தார் அப்படின்னு ஒரு கதையை இருக்குது. அதே போல் இஸ்லாமியர்கள் நம்புறவங்க வந்து நிறைய விஷயங்கள் இதை நம்புறாங்க. கொஞ்சம் எப்படின்னா அவங்க கோயில் அது எல்லாருமே எப்பயுமே போவாங்க. ஆனால் எனக்கு அது வந்து சொல்ல தெரியல, மன்னிச்சுங்க, ரொம்ப தப்பு பண்ணிட்டோம், ஐயோ சாரி சாரி சாரி. அப்போ வந்து பாருங்க, ராமர் கட்டிய பாலத்துக்கும் ராமர் கட்டிய பாலத்துல ஆடம் வந்து நடந்து போனாரு, ஆடம் ஃப்ரிட்ஜ். அதனால அவங்க சொல்லுவாங்க இது வந்து ஆடம் ஃப்ரிட்ஜ் அப்படின்னு. இவர் அதே போல ராமர் வாழ்ந்த யுகங்கள், ராமர் வாழ்ந்த காலத்துக்கும் இப்போ இந்த பாலம் கட்டின வருடங்களுக்கும் யுகங்களுக்கும் இந்த யுகத்துக்கும் இந்த பாலம் கட்டின வருஷத்துக்கும் பார்த்தா கரெக்டாக இருக்கு. ஒரே வருஷங்கள்ல ஒன்னா ஒரே டைம்ல கட்டின மாதிரி ராமர் கட்டுறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றது இந்துக்களோட ரொம்ப பெரிய நம்பிக்கையா இருக்கு. அதே போல் வேறு எதனா டாபிக் பேசுனா கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்கன்னா எனக்கு வந்து அது ஒரு ரொம்ப பூஸ்ட் பம்ப்ஸாக இருக்கும். இந்த நான் வந்து டாபிக் எடுக்கிறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மற்றபடி அந்த டாபிக் வந்து அப்படியே கொஞ்சம் ஆல்மோஸ்ட் இதிகாசங்கள் பற்றி பேசும்போது ஓரளவுக்கு எனக்கு இதிகாசங்கள் பற்றி ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது. அப்படி இருக்க எனக்கு இதிகாசங்கள்னால பிரச்சனை இல்லை.
ஆனால் எந்த டாபிக் பேசலாம், இதே எடுக்கலாமா, ஒரு டாபிக் தேடிக்கிட்டு போகும்போது அப்படியே பார்த்தோன்னா அடுத்து இன்னொரு டாபிக் வரும். அப்படியே கண்ணு வந்து அட இந்த டாபிக் பேசலாமா இல்லை இதை பேசலாமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டாபிக் மட்டும் நிறைய எடுத்து வச்சுட்டு இதை பேசலாமா இதை பேசலாமா அது போலே ஒரு மைண்ட் செட் போய் நிலையாக ஒன்று இருக்க மாட்டேங்குது. நீங்கள் சொல்லுங்கள் இந்த டாபிக் பேசலாம் அப்படின்னு. நீங்கள் சொல்கிறத நான் பேசுகிறேன், எனக்கு ரொம்ப பிடிக்கும். என்ன நீங்கள் சொல்கிறத நான் செய்கிறேன், நீங்கள் சொன்னால் நான் செய்வேன்.